நேரடியாக திமுகவை களத்தில் வந்து தமிழ்நாட்டில் எதிர்ப்பதற்கு திராணி இல்லாமல் இரண்டு போலி கால்களையும் சில மிஸ்டு கால்களையும் வைத்துக் கொண்டு ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு வர முயற்சிக்கிறது. ஒரு போலிக்காலுக்கு பெயர் பன்னீர்செல்வம், இன்னொரு போலிக்காலுக்கு பெயர் பழனிசாமி. இவர்கள் வைத்துக் கொண்டிருப்பது சில மிஸ்டு கால்கள். இவைகளை வைத்துக் கொண்டு இந்த நாட்டில் கட்சியை ஊன்றிவிடலாம் என்று கருதி பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு புதிதாக புறப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பிடித்து விட வேண்டும், திமுக கழகத்தை அழித்து விட வேண்டும் என்று. இன்றைக்கு இருக்கிற பழனிசாமியை பற்றியும் பன்னீர்செல்வத்தை பற்றியும் பேசிக் கொண்டிருப்பது நமக்கு நேரம் வீணாக்கிறது. காரணம், அவர்கள் ஒரு கட்சியாகவே இல்லை. எத்தனை கட்சியாக இருக்கிறார்கள் என்று தனியாக கணக்கெடுத்து பார்த்த பிறகுதான் சொல்ல முடியும். மதத்தின் பெயரால் அரசியல் நடத்துகிறது, மொழியின் பெயரால் அரசியல் நடத்துகிறது, மாட்டின் பெயரால் அரசியல் நடத்துகிறது, நீட் தேர்வின் பெயரால் அரசியல் நடக்கிறது நடத்துகிறது. எல்லாவற்றையும் தாண்டி யோகா என்கிற உடற்பயிற்சியை கூட அரசியலாக்க முயற்சிக்கிறது. இந்தி தேசிய மொழி இல்லை. இப்படி ஒரு பொய்யை அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவுக்கு தேசிய மலர் உண்டு, தாமரை. இந்தியாவிற்கு தேசிய விலங்கு உண்டு, புலி. இந்தியாவிற்கு தேசிய கீதம் உண்டு, ஜனகணமன. ஆனால் இந்தியாவிற்கு தேசிய மொழி இல்லை. நேஷனல் லாங்குவேஜ் என்ற அரசமைப்பு சட்டத்தில் எந்த இடத்திலும் இல்லை. அப்படியானால் இந்தி என்ன? Hindi is declared as an official language and English is an associate official language. Hindi என்பது அலுவல் மொழி, ஆங்கிலம் என்பது இணை அலுவல் மொழி. அது தேசிய மொழி இல்லை. கழகங்கள் இல்லாத தமிழகத்தை படைப்போம் என்று ஒரு புது முழக்கத்தை சொல்கிறார்கள். மாற்று முழக்கத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். காவிகள் நுழையாத தமிழகத்தை முன்னெடுப்போம். ஒரு நாளும் காவிகள் இந்த நாட்டுக்குள் நுழைய முடியாது. காவிகள் நுழைந்தால் கலவரம் நுழையும். இங்கே இருக்கிற அன்பும் ஒற்றுமையும் குலையும். மாமனும் மச்சானுமாக வாழ்கிற இரண்டு மதத்தினர் அடித்துக் கொண்டும் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொண்டும் இருக்கிற ஒரு சூழல் இந்த மண்ணில் உருவாகும். ஒரு நாளும் அதற்கு இந்த மண் இடம் தராது. இப்போதும் அந்த பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிற ஆற்றலும் திராணியும் உள்ள ஒரே ஒரு தலைவராக நம்முடைய செயல் தலைவர் தளபதி மட்டும்தான் இருக்கிறார். இடஒதுக்கீட்டில் புதிய முறையை நீட்டு தேர்விலே கொண்டு வந்திருக்கிறார். விஜயபாஸ்கர் என்று ஒரு அமைச்சர் சட்டமன்றத்திலே சொல்லுகிறார், எண்பத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீடு தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு என்று. நீங்கள் போடுகிற எந்த சட்டமும் கல்வி பொதுப்பட்டியல் கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கிற வரையில் செல்லா. மத்திய அரசினுடைய கூற்றுதான் இறுதியாய் நிற்கும். கல்வியில் நாம் நினைத்ததை செய்ய வேண்டும் என்றால் மத்திய அரசினுடைய பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வந்தால் தான் கல்வி பிழைக்கும். மோடி அரசை தட்டி கேட்பதற்கு திராணியற்ற கேட்டிருக்க வேண்டாமா? நீட்டு தேர்வுக்கு விலக்கு கேட்டு நாங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பினோமே, அந்த தீர்மானத்தை ஏன் குடியரசுத் தலைவரின் கையொப்பத்துக்கு மத்திய அமைச்சரவை அனுப்பவில்லை என்று பழனிசாமி கேட்டாரா?
பன்னீர்செல்வம் கேட்டாரா? தினகரன் கேட்டாரா? மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கிற விஜயபாஸ்கர் கேட்டாரா? கேட்க மாட்டார். கேட்டால் இதனை விஜயபாஸ்கர் தேடினால் மறுபடியும் விஜயபாஸ்கர் வீட்டில் வருமான வரித்துறை வேறு எதையாவது தேடும். எனவே அடிமைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசம் அதிமுக என்பதே அடிமைகளின் திமுக தான் நண்பர்களே. அடிமைகள் எப்போதும் ஆபத்தானவர்கள் என்பதை வரலாற்றில் மறுபடியும் ஒரு முறை இந்த அடிமைகள் மெய்ப்பித்திருக்கிறார்கள். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.